செஸ்ட்ல மிதிச்சிருக்காங்க. அது இல்லாம சாப்பாடே போடுறதில்ல அந்த பொண்ணுக்கு. சாப்பாடு போடுறதுல இன்னொரு என்ன கொடுமைன்னா, தான் பெத்த குழந்தைய தனக்கே காட்டல.
ஸோ என்னுடைய அக்காவோட மரணத்திற்கு காரணம் முழுக்க முழுக்க என்னுடைய அக்காவின் கணவர், அவங்களுடைய மாமியார், மாமனார் மூணு பேரும் தான்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
திருமணமாகி ஒன் இயர் தான் ஆகுது பாக்கியலட்சுமிக்கு. குடும்பமா பார்த்து தான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. பார்க்கும்போது தெரிஞ்சு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இவங்க. இவங்களால முடிஞ்ச டௌரிஸ் போட்டு டௌரியும் எல்லாம் போட்டு தான் கம்மி வைக்கிறாங்க. ஆனா திருமணத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு டௌரி வேணாம், ஒரு சொத்து வேணாம், உங்க பொண்ணை கொடுத்தா மட்டும் போதும், அதாவது பாக்கியலட்சுமியை கொடுத்தா மட்டும் போதும், நாங்களே எல்லாமே போட்டு நாங்களே எல்லாமே பண்ணிப்போம் அப்படின்னு தான் ஒரு வெளி உலகத்துக்கு ஒரு முகத்தை காட்டுறாங்க. பட் திருமணமாகி இந்த பெண் வீட்டுக்கு போனதுல இருந்து இந்த பெண்ணை வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜு கேட்கறதா இருக்கட்டும், நகை கேட்கறதா இருக்கட்டும், எது எதுவுமே போடல, நீ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப துன்புறுத்தி தான் வந்துட்டு இருந்திருக்காங்க.
சரி
அக்காவோட மரணத்தில் இருக்கிற மர்மத்தை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க கூட அவங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இது வந்துட்டு பாய்சனால் மட்டும்தான் இருக்கும்.
அப்ப அந்த பெண் பார்த்தீங்கன்னா நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க. சோ என்ன பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் எனக்கு வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தாயார் வீட்டுக்கு போறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க தாயாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு, இந்த பெண்ணை தான் பெண்ணை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறாங்க, டௌரி கேட்டு எவ்வளவு விஷயங்கள் பண்றாங்கன்றதுக்காக நீ நம்ம வீட்டுல இருந்துக்கோப்பா அப்படின்றாங்க. அவங்களுக்கு அந்த வீட்டுல இருந்துட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை. பெண் குழந்தை பிறந்தோடனே இவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அவங்க இன்லாஸ் எல்லாம் பார்க்க வராங்க. வரும்பொழுது நாங்க கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோம், நீங்க ஏன் பாத்துக்கிறோம், நாங்க போய் கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்து இருபதே நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை கூட்டிட்டு போறாங்க.
சரி.
மாமியார் வீட்டுக்கு அந்த பெண் போகுது, நம்பி போறாங்க, நினைச்சு நல்லா பார்த்துப்பாங்க, பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் நம்பி போகும் பொழுது அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பி அந்த பொண்ணை அவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவங்க மாமனார் அவங்க கணவரோட சைட்லயே பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி தான் நடிக்கிறாங்க. ஐயோ விழுந்துட்டாலே வாங்க பாலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்க்கும் பொழுது உயிரிழக்கும் போது கூட அவங்களோட பாக்கியலட்சுமியோட அம்மாக்கும் அப்பாவுக்கும் அவங்க மேல பெரிய லெவலில் சந்தேகம் கிடையாது, சரி என்னமோ இருந்திருக்கும் அப்படின்ட்டு நம்பிக்கையோட தான் இருக்காங்க. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் தெரிய வருது, அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கழுத்துலேயே நெரிச்சிருக்காங்க.
இது கொலையோ தற்கொலையோ அப்படின்றத வந்துட்டு விசாரிக்கிறதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் அது வரைக்கும் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குது, யார் யார் அரெஸ்ட் பண்ணணும், யார் யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்துட்டு மீடியா இந்த உலகத்துக்கு கண்டிப்பாக காமிச்சே ஆகணும்.
அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுக்கு சாப்பாடும் கொடுக்கலன்ற விஷயம். இது இல்லாம இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த பெண்ணுக்கு இவங்க தான் பாய்சன் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க.
இப்படி அடி வாங்கி பாவம் ஒரு சின்ன பொண்ணு குழந்தை பெற்றிருக்கு அப்படின்னு கூட பார்க்காம அடிச்சு சாவடிச்சிருக்கிறாங்க. அது யாருக்குமே தெரியல. இந்த நம்ம படத்துலதான் பார்த்திருப்போம், யாருக்குமே தெரியாம கொலை பண்ணிட்டு கமுக்கமா இருக்கிறதெல்லாம் இப்போ நே நேர்லயே பாக்குறோம்.
நேர்லயே பாக்குறோம்.
நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் வந்துட்டு என்ன மேம் பண்ணணும்?
போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு வீட்டுக்கு போக சேஃப்டியா இல்லையா, இனி ஒரு சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போய் விடுங்கன்னா அவங்களே உங்களை ரொம்ப சேஃப்டியான இடத்துல கொண்டு போய் ஹேண்டில் பண்ணுவாங்க.
அப்படின்னா நீங்க மேஜிஸ்ட்ரேட்டுக்கே பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு சட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா நிறைய சட்டங்கள் இருக்கு. இறப்பு ஒன்றுதான் வழியே கிடையாது. Advocate Harini அவங்க கிட்ட பட்டுக்கோட்டையை சேர்ந்த, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, அங்க ஒரு கிராமத்துல வந்துட்டு பாக்கியலட்சுமி அப்படிங்கிற பொண்ணு வந்து வரதட்சணை கொடுமையால் விஷம் கொடுத்து வந்து அவங்கள சாவடிச்சிருக்கிறாங்க. சோ அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியாது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை ஆத்திக்கோட்டைன்னு சொல்றாங்க அந்த ஊரு. அந்த ஊரை சேர்ந்த பாக்கியலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு மா மாமனார் மாமியாரால் கணவனும் சேர்ந்துதான் கொடுமை செஞ்சு அந்த குழந்தை வந்து அந்த பெண் வந்து இப்பதான் குழந்தை பெற்று முப்பது நாட்கள் தான் ஆகுது.
சேர்ந்துதான்.
அந்த குழந்தைய வந்து மார்பில் எட்டி மிதிச்சு விஷம் சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் கலந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கு. ஸோ அதை வந்துட்டு அவங்க உடன் பிற கூட பிறந்த சகோதரர்கள் இந்த டீட்டெயிலை ஃபுல்லாக சொல்றாங்க. இப்படி நடந்திருக்கு எங்க அக்காவுக்கு, ஆஹ் ஏழையா இருக்க கண்டி எங்களுக்கு யாருமே நியாயம் கேட்டு முன் வரல, ஸோ இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த கேஸை பத்தின ஒரு தெளிவான தகவல் மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா மேம். இவங்க பாத்தீங்கன்னா திருமணமாகி ஒன் இயர் தான் ஆகுது பாக்கியலட்சுமிக்கு. குடும்பமா பார்த்து தான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. பார்க்கும்போது தெரிஞ்சு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இவங்க. இவங்களால முடிஞ்ச டௌரிஸ் போட்டு டௌரியும் சிலதெல்லாம் போட்டு தான் கம்மி வைக்கிறாங்க. ஆனா திருமணத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு டௌரி வேணாம், ஒரு சொத்து வேணாம், உங்க பொண்ணை கொடுத்தா மட்டும் போதும், அதாவது பாக்கியலட்சுமியை கொடுத்தா மட்டும் போதும், நாங்களே எல்லாமே போட்டு நாங்களே எல்லாமே பண்ணிப்போம் அப்படின்னு தான் ஒரு வெளி உலகத்துக்கு ஒரு முகத்தை காட்டுறாங்க. பட் திருமணமாகி இந்த பெண் வீட்டுக்கு போனதுல இருந்து இந்த பெண்ணை வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜு கேட்கறதா இருக்கட்டும், நகை கேட்கறதா இருக்கட்டும், எந்த எதுவுமே போடலை, நீங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப துன்புறுத்தி தான் வந்துட்டு இருந்திருக்காங்க.
சரி
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண்ணால அந்த வீட்டில் வாழ பிடிக்கல, வாழவும் முடியல. அப்ப அந்த பெண் பார்த்தீங்கன்னா நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் எனக்கு வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தாயார் வீட்டுக்கு போறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க தாயாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு, இந்த பெண்ணை தான் பெண்ணை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறாங்க, டௌரி கேட்டு எவ்வளவு விஷயங்கள் பண்றாங்கன்றதுக்காக நீ நம்ம வீட்டுல இருந்துக்கோப்பா அப்படின்றாங்க. அவங்களுக்கு அந்த வீட்டுல இருந்துட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை. பெண் குழந்தை பிறந்தோடனே இவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அவங்க இன்லாஸ்லாம் பார்க்க வராங்க. வரும்பொழுது நாங்க கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோம், நீங்க ஏன் பாத்துக்கிறோம், நாங்க போய் கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்து இருபதே நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை கூட்டிட்டு போறாங்க.
சரி.
மாமியார் வீட்டுக்கு அந்த பெண் போகுது, நம்பி போறாங்க, நினைச்சு நல்லா பார்த்துப்பாங்க, பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் நம்பி போகும் பொழுது அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பி அந்த பொண்ணை அவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அந்த பெண்ணை ஒரு குழந்தை பெற்ற ஒரு பொண்ணு இருபத்தி எட்டு நாள் கூட முழுசா ஆகல, அந்த பொண்ணை தூக்கி அந்த பெண்ணை செஸ்ட்ல மிதிச்சு அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும்,
ம்
எவ்வளவு இது கொடுமையான விஷயம் நம்ம சொல்ல நினைக்கலாம். பெண்களுக்கு இது செஸ்ட்ல மிதிச்சிருக்காங்க. அது இல்லாம சாப்பாடே போடுறது இல்லை அந்த பொண்ணுக்கு, சாப்பாடு போடுறதுல இன்னொரு என்ன கொடுமைன்னா, தான் பெத்த குழந்தைய தனக்கே காட்டல காட்டல குழந்தை அந்த பெண்ணுக்கிட்டே காட்டாம தனியா வச்சிருக்காங்க அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு.
அந்த பொண்ணுகிட்டே காமிக்கல. ஆ
ஸோ இதனால அந்த பெண் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்மா பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, என்னால இங்க முடியல, வந்து என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு. இவங்க பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, சரி கூட்டிட்டு போலான்ட்டு வரும் பொழுது வீட்டுக்கு போய் பாக்குறாங்க, அந்த பெண் விழுந்து கிடக்குறாங்க.
ம்.
மயக்க மயக்கமா.
ம்.
அவங்க பேரண்ட்ஸ் கொண்டு போய் எதனால விழுந்து கிடந்தாங்கன்னே புரியல. அவங்க மாமனார் அவங்க கணவரோட சைட்லயே பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி தான் நடிக்கிறாங்க. ஐயோ விழுந்துட்டாலே வாங்க பாலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்க்கும் பொழுது சிகிச்சை அளித்துட்டு இருக்காங்க. சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாங்க.
ம்.
உயிரிழக்கும் போது கூட அவங்களோட அவங்க பாக்கியலட்சுமியோட அம்மாக்கும் அப்பாவுக்கும் அவங்க மேல பெரிய லெவலில் சந்தேகம் கிடையாது. சரி என்னமோ இருந்திருக்கும் அப்படின்ட்டு நம்பிக்கையோட தான் இருக்காங்க. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் தெரிய வருது, அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கழுத்துலேயே நெரிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு இருபத்தி எட்டு நாள் பிறந்த குழந்தைய வச்சிருக்க ஒரு அம்மாவை கழுத்திலே போட்டு மிதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுக்கு சாப்பாடும் கொடுக்கலன்ற விஷயம். இது இல்லாம இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த பெண்ணுக்கு இவங்க தான் பாய்சன் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க.
இதுல ஒரு விஷயம் வந்துட்டு இவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க, இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு என்ன சொல்றது, இப்படிதான் சாகணுமாங்காம ஒரு புள்ள பெத்த என்ன சொல்லுவாங்கன்னா பச்சை உடம்புக்காரி புளிய முத்து கூட அந்த புள்ள பெத்தவங்க மேல படக்கூடாதும்பாங்க.
ம்
அவ்வளவு தூரத்துக்கு வலிக்கும், அவ்வளவு தூரத்துக்கு அவங்க உடம்புல எனர்ஜியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை இவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு மார்பிள எட்டி மிதிச்சு குழந்தைய காட்டாம இவ்வளவு தூ இவ்வளோ இதுக்கு மேல துன்புறுத்தல் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சொல்லவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
இருக்குமா?
ஸோ இப்படி செஞ்சவங்களுக்கு என்ன விதமான தண்டனைகள் கிடைக்கும், இவங்களை எப் என்னென்ன முறையில கம்ப்ளைண்ட் பண்ணலாம்?
கண்டிப்பா கண்டிப்பா மேம். இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்பதான் வெளியிலேயே வர ஆரம்பிக்குது. Because Rithanya விஷயம் எந்த அளவுக்கு பரவப்பட்டு வந்துச்சோ, மக்கள் எல்லாருமே அந்த விஷயத்தை எவ்வளவுக்கு பேச வந்தாங்களோ அதே அளவுக்கு இந்த விஷயத்தை முதல்ல மக்களும் பேசணும், பரவப்படணும். படம்பொழுது மட்டும்தான் அதுக்கான நீதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை தாண்டி இங்கே பாதிக்கப்பட்ட குடும்பம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இறந்துருக்காங்க. Because திருமணமாகி ஏழு வருஷத்துக்குள்ளே ஒரு பெண் இறக்குறாங்க அப்படின்னும் பொழுது சட்டத்தின் படி பார்த்தீங்கன்னா கணவராலேயோ அவங்க இன்லாஸ்னாலும் இறந்த மாதிரி தான் கருதப்படும். ஸோ அது விசாரணை பண்ணுவாங்க. ஸோ அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கிளியராக தெரிஞ்சிச்சு விஷம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போலீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் கணவரையும் சரி, அவங்களோட மதர் இன் லாவாக இருக்கட்டும், ஃபாதர் இன் லாவாக இருக்கட்டும், அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
கண்டிப்பா.
அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெயில் கிடைக்குமா பெயில் கிடைக்காதா அப்படின்ற ஒரு விஷயத்தை கோர்ட் டிசைட் பண்ணணும்.
ஓகே
அதுக்கப்புறம் எப்பயும் போல கேஸ் நடத்தி இந்த கேஸ்ல மட்டும் அவங்க தான் இந்த பெண்ணை சூசைட் இந்த இந்த பொண்ணை மர்டரே பண்ணியிருக்காங்க. சூசைடே கிடையாது, மர்டர். இது ஆக்சுவலி மர்டர் பண்ணிருக்காங்கன்னு ஒரு விஷயம் மட்டும் ப்ரூவ் ஆகுது அப்படின்னும் போது கண்டிப்பா அவங்களுக்கு வாழும் வரை சிறை தண்டனை கிடைக்க கூட ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு மேம்.
ஓகே. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன். ஒரு ஒரு லெவலுக்கு அப்புறம் இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்குது அப்படிங்கும்போது அவங்க அங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எதற்காக அங்கேயே இருந்திருப்பாங்க?
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு எதுக்கு அங்க இருக்கணும்? அந்த இடத்த விட்டு நம்ம ஓடி வந்துடலாம்.
ஒரு நிமிஷம்.
பெற்றோர்கள் கூட நம்மளை அரவணைக்காம இருக்கலாம்.
கண்டிப்பா
நிறைய என்ஜிஓஸ் இருக்கு, ஸோ அந்த இடத்துக்கு போகலாம். நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, அவங்களே நேர்ல போய் என்னை இந்த மாதிரி துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாம இப்படி அடி வாங்கி ஒரு ஒரு பாவம் ஒரு சின்ன பொண்ணு குழந்தை பெற்றிருக்கு அப்படின்னு கூட பார்க்காம அடிச்சு சாவடிச்சிருக்கிறாங்க. அது யாருக்குமே தெரியல. இந்த நம்ம படத்துல தான் பார்த்திருப்போம், யாருக்குமே தெரியாம கொலை பண்ணிட்டு கமுக்கமா இருக்கிறதெல்லாம் இப்போ நே நேர்லயே பார்க்குறோம்.
நேர்லயே பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் வந்துட்டு என்ன மேம் பண்ணலாம்?
கண்டிப்பா மேம். இப்போ rithanya case போக பார்த்தீங்கன்னா, அந்த பெண் படிச்ச பிள்ளையா இருக்கு, பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கு. ஆனா அதை ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில வளர்ந்த ஒரு பிள்ளையா இருக்கும்.
இன்னைக்கு அந்த அந்த, அந்த பொண்ணு இல்லை. இப்போ இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தெரியுது, பார்க்கவே ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இது வந்து கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்திருக்கலாம். பட் சீக்கிரமாக பண்ண ஒரு மேரேஜ் தான். ஸோ முதல்ல உங்க ஒரு, ஒரு பொண்ணு வச்சு வச்சு வளர்க்குறீங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணுக்கு என்ன கொடுக்கணும்? நீங்கள் கல்வி, ப்ராப்பராக கல்வி கொடுக்கணும்.
படிப்பு,
அந்த கல்வி அந்த பெண் வந்து ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும். கண்டிப்பாக ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ப்ராப்பரான ஒர்க்கில் போய் பிளேஸ் ஆகணும். அப்படி பிளேஸ் ஆகிட்டக்கப்புறம் அந்த பெண்ணை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்ண விடணும். பண்ண வச்சிட்டக்கப்புறம் ஒரு கரெக்டான ஏஜில் நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அந்த பெண் என்ன பண்ணிருக்கும், அந்த வீட்லேயே முதல்ல இருந்திருக்காது. நைட்டாக இருந்தாலும் தைரியமாக ஆட்டோ பிடிச்சி வந்துடும், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
பட் இந்த பெண் பார்த்தீங்கன்னா ஊர் சார்ந்த ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னும் போது அந்த தைரியம் இருக்குமா?
ஸோ கட்டுப்பாடு சொசைட்டி தான் இதுக்கு, இந்த சாவுக்கும் சொசைட்டி தான் காரணம்.
கட்டுப்பாடு பிளஸ் ஒரு பயம். யா சொசைட்டி காரணம்ன்ற சொல்றதை தாண்டி, சொசைட்டி கொடுத்த ப்ரெஷர் காரணம்ன்ற அப்படி சொல்றதை தாண்டி பேரண்ட்ஸ்க்கும் அந்த குழந்தைங்களுக்கும் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைய இப்படிதான் வளர்க்கணும் அப்படின்ற விஷயம் நீங்க கரெக்டாக வளர்க்கணும்னு தான் நான் சொல்ல விரும்புறேன் இந்த இடத்துல.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கீங்கன்னும் போது இந்த விஷயம் நீங்க சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நாளைக்கு எதனா உனக்கு எதாவது ப்ராப்ளம் ஆகுச்சுன்னா நீ நைட் ஆனாலும் தைரியமா கிளம்பு அப்படின்ற விஷயம். இப்போ ஊர்ல இருக்காங்கன்னும் போது அவங்க ஈவினிங் மேலே வெளில வரமாட்டாங்க பெரிய லெவல்ல.
இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா மேம், பெத்த குழந்தை அந்த அந்த பொண்ணுகிட்ட காமிக்கல, காட்டல.
காட்டல, காட்டாம ம்
அவ்வளவு தூரத்துக்கு அந்த காலத்துலதான் சொல்லுவாங்க, அஹ் மாமியார் கொடுமைகள், கல்யாணம் பண்ணி போனா கொடுமையெல்லாம் இருக்கணும்.
கண்டிப்பா
இப்ப அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே ஃப்ரீடம் இருக்கு, லேடிஸ் வேலைக்கு போகலாம், இண்டிப இண்டிபெண்டா இருக்கலாம், கணவன் வேலைக்கு போகலாம். நம்ம நிறைய சொசைட்டி மாதிரி டெக்னாலஜி மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி வந்து நிக்கிறோம். அந்த இடத்துல தான் பெத்த குழந்தைய காமிக்கல, அந்த அளவுக்கு கொடுமை பண்ற மக்களும் இப்ப இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலமா வெளியே வருது.
கண்டிப்பா ஒன்னே ஒரு விஷயம் மேம், இதுவே அந்த இடத்துல வந்துட்டு போல்டா இருக்க ஒரு பொண்ணா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க,
திருப்பி ஒரு நாலு அடி அடிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க.
வந்திருப்பாங்க. அப்ப நீங்க உங்க பெண்ணை எப்படி வளர்க்கணும்?
ஆமா, ரொம்ப போல்டா தான் வளர்க்கணும். கண்டிப்பா
கண்டிப்பா போல்டா வளர்க்கணும். இந்த விஷயம்லாம் பார்க்கும் பொழுது எப்படி வளர்க்கணும்னா, உங்க பெண் நாளைக்கு திருமணமாகி போறாங்கன்னும் போது என்ன நடந்தாலும் அந்த வீட்டுல தான் இருக்கணும்ன்ற சொல்லி நிப்பாட்டுங்க, தேவையில்லை. அடுத்து அவங்களுக்கு வாழ்க்கை இருக்கு, கரெக்டுங்களா?
கண்டிப்பா
ஒருத்தவங்க அடிச்சு தான் பெத்த குழந்தை தான் பார்க்க விடாம ஒரு சித்திரவதை பண்றாங்கன்னும் போது அந்த இடத்துல இந்த பெண் பாக்கியலட்சுமின்ற ஒரு பெண் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செவில்ல அடிச்சு வெளில வந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னைக்கு எப்படி உயிரிழந்திருப்பாங்களா அவங்க? பட் என்ன என்ன பண்றது தெரியாம, எது எப்படி சொல்றதுன்னு தெரியாம, யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாத ஒரு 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 சொசைட்டில அவங்க சொசைட்டில வாழ்ந்ததை தாண்டி அவங்க இருந்த வாழ்க்கை அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்படி வாழவும் தான் இன்னைக்கு அவங்க இல்லை.
கண்டிப்பா. பாக்கியலட்சுமி, அதாவது இந்த பொண்ணுக்கு பாக்கியலட்சுமிக்கு நீதி கிடைக்கும் வரை எல்லா இடங்களையும் இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா
தெரிஞ்சது இந்த ஒரு பாக்கியலட்சுமி, தெரியாம நிறைய பாக்கியலட்சுமிகள் இருக்கலாம்.
முக்கியமா இந்த வீடியோஸ் பாக்குற பெண்களுக்கு ரிதன்யாவா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டௌரி ஹராஸ்மெண்ட், டௌரி டெத் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி வருதுன்னும் போது அந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்கன்னும் போது அப்படிப்பட்ட பார்ட்னரே உங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நீங்க முதல்ல வீட்டுல இருந்து வரணும்.
கண்டிப்பா தூக்கி போட்டணும்.
உங்க வீட்டுல ஏத்துக்கலையா, உங்க அம்மா அப்பா ஏத்துக்கலையா, எவ்வளவு ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க செல்ஃப் இண்டிபெண்டா இருக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க வெளியில வந்தாலுமே நீங்க உங்களை பாத்துக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்படி பாத்துக்க அள-, அளவுக்கு நீங்க இல்லைன்னாலுமே அரசாங்கம் உங்களுக்கு எல்லா உதவியுமே பண்றாங்க. ஸோ பயப்படாம தாராளமா வெளில வரலாம்.
கண்டிப்பா.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பணக்கார வீட்டு பெண்ணா இருக்காங்க, இல்லைன்னா வசதியா இருக்காங்க, படிச்ச பெண்ணா இருக்காங்க அப்படின்னா வெளியில வரத்துக்கான ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்கும். வெளியில வந்தாலும் பொழைச்சிக்கலான்ற ஒரு விஷயம் இருக்கும். பட் இந்த மாதிரி பாக்கியலட்சுமி மாதிரி ஒரு ஊர்ல இருக்க ஒரு பெண் படி படிப்பறிவுல இருக்கு, பட் பெரிய லெவலில் படிக்கல அப்படின்னும் பொழுது வெளியில வரதுக்கான பயம் இருக்கும். ஸோ நீங்க அப்படி இருக்கீங்கன்னும் போது பயப்படவே தேவையில்லை. நீங்க தாராளமா உங்க நேரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்க அப்படி கொடுக்குறீங்கன்னும் பொழுது அந்த பர்டிகுலர் பர்சனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, சரிங்களா?
ஓகே.
சில பெண்கள் சொல்றது என்னன்னா, என்கிட்ட நிறைய பெண்கள் வந்து சொல்றது என்னன்னா, மேம் நீங்க சொல்றீங்க கேஸ் ஃபைல் பண்ணுன்றீங்க, எல்லாமே பண்றீங்க, பட் என்னை பாத்துக்கிறதுக்கு எனக்கே காசு இல்லை மேம்.
அந்த பயம் இருக்கும்ல, வாழ்றதுக்கு வெளியே வர்றதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சு போறதுக்காவது காசு வேணும்ல.
யா ஏன்னா யா நிறைய பெண்கள் யோசிக்கிறேன்னா, நான் என் கணவரை நம்பி மட்டும்தான் இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி வருமானம் ஏர்ன் பண்ணுவேன்னும் போது நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க உங்க கணவர் வந்து உங்களை இந்த அளவுக்கு அடிச்சு துன்புறுத்துறாருன்னும் போது இந்த தாராளமா வீட்டுல இருந்து வெளியில வாங்க. நீங்க உங்க கணவர் கிட்ட இருந்து ரெசிடென்ஸ் ஆர்டர் வாங்கலாம். அதாவது நீங்க தங்குற இடத்துக்கான வாடகையில இருந்து எல்லாமே வாங்கலாம். அதை தாண்டி உங்க குழந்தைய பாத்துக்கிற கஸ்டடி உங்களால வாங்க முடியும். அது இல்லாம காம்பன்சேஷன் வாங்கலாம்.
கண்டிப்பா
உங்க கணவர் மாசம் மாசம் உங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு தாராளமா நீங்க மெயின்டெனன்ஸ் கூட வாங்கலாம். எவ்வளவு விஷயங்கள் பெண்களுக்கு இருக்குன்றதை கண்டிப்பா பெண்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த விஷயம் நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு சில பெண்கள் வந்து படி பகுத்தறிவு இல்லாம இருக்காங்க, படிப்பு இல்லாம இருக்கு. அப்படி இல்லாத பெண்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்றதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. ஸோ நிறைய இடங்கள் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு வீட்டுக்கு போக சேஃப்டியா இல்லையா, இனி ஒரு சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போய் விடுங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான இடத்துல கொண்டு போய் ஹேண்டில் பண்ணுவாங்க.
அப்படின்னா நீங்க மேஜிஸ்ட்ரேட்டுக்கே பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு சட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா நிறைய சட்டங்கள் இருக்கு. சாவுறது இறப்பு ஒன்றுதான் வழியே கிடையாது. ஆஹ் தொடர்ந்து நிறைய வரதட்சணை கொடுமையினால நிறைய பேர் இறந்துட்டே இருக்காங்க. இதுவே கடைசியா இருக்கணும்னு தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.